மெய்யாகவே தேவ வசனம்தான் விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. எனக்கு அருமையானவர்களே, தேவ வசனம்தான், அதை நீங்கள் நம்பும் பொழுது உங்களுக்கு பலனாக இறங்குகிறது, கிரியைகளை நடப்பித்து உங்களை வாழ வைக்கிறது, உங்களுக்கு வேண்டியதை கொடுக்கிறது, அற்புதங்களை நடப்பிக்கிறது. வேத வசனத்தை நம்புவோம். வேத வசனத்தில் இருக்கும் வல்லமையை ருசிப்போம். அது உங்களுக்குள் இன்று கிரியை செய்ய உங்கள் இருதயத்தை திறவுங்கள். எப்படி இந்த வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறது? இந்த வேத வசனம் யார், என்ன? முதலாவதாக யோவான் ஒன்று ஒன்று இரண்டு கூறுகிறது போல இந்த வேத வசனம் வேறு யாரும் அல்ல, இயேசு. இயேசுதான் இந்த வேத வசனம், தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை, வேத வசனம் என்பது தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தையாகிய இயேசு நமக்குள் வரும் பொழுது, வேதத்தை நாம் படித்து அந்த வசனங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, நமக்குள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் இயேசு நம்முடைய உள்ளத்திற்குள் வந்து விடுகிறார். ஆகவே தான் வேத வாக்கியத்தை தினமும் நாம் வாசிக்கிறோம், இந்த வாக்கியத்தையும் நம்புகிறோம். அடுத்தபடியாக யோவான் பதினைந்து ஏழை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். என்னுடைய வசனம் உங்களுக்குள் இருக்கும் பொழுது நீங்கள் என்னென்ன அந்த வசனத்தின்படி கேட்கிறீர்களோ அத்தனையும் செய்வேன், அத்தனையும் செய்வேன். அதனால்தான் வசனத்தை வச்சு கேளுங்க. ஆண்டவரே, எதையாகிலும் உம்முடைய சித்தத்தின்படி கேட்டால் அதை செய்வேன்னு சொல்லியிருக்கிறீர், தயவு செய்து இதை நிறைவேற்றும், சித்தத்தை எனக்கு காட்டும் என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது காட்டுவார். அதன்படி அந்த வசனம் கிரியை செய்யும். இரண்டாவதாக, தேவ வசனம் வல்லமை நிறைந்தது. ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று ரெண்டை வாசித்து பாருங்கள். நீ பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதேன்னு சத்தம் கேட்குது. பயம் வரும் பொழுது வேத வசனத்தை படிக்கிறோம். அந்த பயம் நீங்கும்படியாக ஆண்டவர் அதன் மூலமாக பேசுகிறார். பயம் போயிடுச்சுன்னா ஆண்டவருடைய அன்பை ருசிக்க நம்மால் முடிகிறது. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். ஒரு தாய், அவளுக்கு அருமையான ஒரே ஒரு மகள், கணவன் இல்லை. பயங்கர ஜுரம் வந்துவிட்டது. ஆஸ்பத்திரியில் போய் போட்டார்கள். ஆஸ்பத்திரியில் இருக்கிறவர்கள் தவறான இன்ஜெக்ஷனை போட்டாங்க. அந்த இன்ஜெக்ஷனில் இன்னும் அந்த ஜுரம் மேலே போயிடுச்சு. அந்த பிள்ளை கண்ணெல்லாம் குழம்பி போயிடுச்சு. மயங்கிய நிலைமையில் இருந்தால் சாக போகும் நிலைமை. அப்பதான் இந்த வசனம் அவர்களுக்கு ஒலித்தது. ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று ரெண்டு ஆண்டவர் அதன் மூலமாக பேசினார். சத்தம் அப்படியே வந்தது இருதயத்தில்.
அதில் ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள். நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. உன் மேல அக்னி ஜுவாலை வருதா, நீ பயப்படாத, உன்னோடு நான் இருக்கிறேன், ஒன்றும் உன்னை மேற்கொள்வதில்லை. நீ ஆறுகளை கடக்கும்போது அது உன் மேல் புரளுவதில்லை, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை காக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னார். இந்த வசனத்தை கேட்ட உடனே பாருங்க, அம்மான்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. மகளுடைய சுயாதீனம் வந்துவிட்டது. போய் பார்த்தார்கள், ஜுரம் அப்படியே நின்று போனது. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் வேத வசனம் கிரியை செய்யும், உங்களோடு பேசும், அற்புதங்களை கொண்டு வரும். மனம் கலங்காதிருங்கள். பயத்திலிருந்து உங்களை விடுவித்து ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொள்ளும்படி செய்வார். மூன்றாவதாக, அது உங்களை கழுவும், உங்களை சுத்திகரிக்கும். நான் உங்களுக்கு சொன்ன வசனங்களினால் நீங்கள் சுத்தமாயிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அதே போல எபிரேயர் நான்கு பன்னிரெண்டிலே அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக இருக்கிறது. எல்லா பாவத்தின் வேரையும் அது அறுக்கிறது, அழிக்கிறது, பரிசுத்தப்படுத்துகிறது. ஆகவேதான் வேத வசனத்தை படிக்கிறோம். அது நமக்குள் கிரியை செய்கிறது, பரிசுத்தப்படுத்துகிறது. அடுத்தபடியாக ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினெட்டின் படி ஆண்டவருடைய ஆறுதல், ஆண்டவருடைய தேறுதல் நம்மை நிரப்புகிறது. நம்மை சுத்தப்படுத்துவது மட்டுமல்ல, நம்மை ஆறுதல் படுத்துகிறது, தேற்றுகிறது. பலன் அடைகிறோம். கர்த்தருக்காக எதையும் செய்கிறோம். வேலையிலே உயர்கிறோம். குடும்பத்திலே நிறைவேற்ற வேண்டியவைகளை நிறைவேற்றுகிறோம். ஜனங்களை மன்னிக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமையை ருசிக்கிறோம். இயேசு நமக்குள் வெளிப்படுகிறார். இந்த ஆறுதல், இந்த தேறுதல் வரும் பொழுது பாருங்கள், எதையும் செய்யத்தக்கதான பலன் நம்மை நிரப்புகிறது. தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் இப்படி கிரியை செய்யும். அதை பற்றி கொள்ளுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள், அதை உட்கொள்ளுங்கள். எனக்கு அருமையானவர்களே, தைரியமாக இருங்கள். நீங்கள் தனிமையாக இல்லை. வேத வாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அதை விசுவாசித்து அதனால் சுத்தமாகி இன்னும் அதில் எழுதப்பட்டிருக்கும் சகல தேவனுடைய சித்தத்தையும் அறிந்து கொண்டு அதன்படி செயல்பட்டு ஆறுதலினால் நிரம்பி பலனடைந்து இந்த உலகத்திலே துக்கம் வரும் வேளையிலே, துரோகம் வரும் வேளையிலே, தவிப்பு வரும் வேளையிலே, தள்ளப்படும் நிலைமையிலே எழுந்து நின்று ஆண்டவர் எனக்கு ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார், அவருடைய வல்லமையை கொடுத்திருக்கிறார், அதன்படி நான் செயல்படுவேன் என்று சொல்லி முன்னே செயல்படும்படியாக, கிரியை செய்யும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இயேசுப்பா அப்படியே செய்யும், இவர்களை பலப்படுத்தும், உமது வார்த்தை இவர்களை நிரப்பட்டும், சுத்திகரிக்கட்டும்.
நீர் அவர்களுக்குள் இறங்கிரும். நீர்தான் வார்த்தை, நீர்தான் வார்த்தை, நீர்தான் வார்த்தை. இந்த நாளில் இறங்கும், பலப்படுத்தும். தெய்வீக சாயல், தெய்வீக வல்லமை, தெய்வீக தீர்மானத்தின்படியான செயல், சந்தோஷமாக எல்லாவற்றையும் அனுபவிக்கத்தக்கதான கிருபை இவர்கள் மீது இறங்கட்டும். இந்த நாளில் இந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளும். அந்த தீர்மானம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.